ஒரு வழியாக மழை நின்றுவிட்டது. தற்பொழுது பனிக்காலம் தொடங்கிவிட்டது. அதனால்தான் அந்த தொப்பியை நான் அணிந்துள்ளேன். இனி வரும் காலமெல்லாம் ஒரு இரண்டு மாதங்களுக்கு, டிசம்பர், ஜனவரி, அது நவம்பர் வரை நீடிக்கும். மார்ச் வரை, பிப்ரவரி மார்ச் வரை நீடிக்கும். இனி பருவகாலம் மாற்றத்தின் ஒரு நிலைதான் தற்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த வின்டர் சீசன், பனிக்காலம். இயற்கையாகவே பனி பொழியும். விடியற்காலை பார்த்தால் அந்த இலைகளிலே தண்ணீர் ஒட்டி இருக்கும். மலைப்பிரதேசங்கள், கொடைக்கானல், ஊட்டி போன்ற இடங்களில் வெண்பனி போல பார்க்க முடியும். இதெல்லாம் கால மாற்றம்தான். நமக்கு நான்கு காலங்கள் உண்டு. அதில் இந்த குளிர்காலமும் ஒன்று அடங்கும். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு அது பிடிக்காது. நான் குவைத்து நாட்டில் இருந்த பொழுது அங்கே ஐந்து டிகிரி வரை இருக்கும். ஆனால் அங்கே இந்த குவைத்திகள் ஃபுட்பால் விளையாடுவார்கள் இரவில். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமாக தோன்றும். நாமெல்லாம் அடங்கிவிடுவோம், அவர்கள் விளையாடுவார்கள். அப்படி அவர்களுடைய விருப்பம். அதுபோல சிலருக்கு இந்த பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகளில் சில நாடுகளில் அந்த வெப்பம் பதினெட்டுக்கு மேலே போனால் அவர்களுக்கு உடலை பாதித்து பலர் இறந்து விடுகிறார்கள். இதுவும் நமக்கு செய்தி மூலம் தெரிய வருகிறது. ஏனென்றால் சிலருக்கு வெப்பம் தேவைப்படுகிறது, சிலருக்கு வெப்பம் தேவைப்படாமல் போகிறது. அதனால்தான் இதெல்லாம் நடக்கின்றது. நாம் எல்லாம் அந்த நடுக்கோட்டில் இருக்கிறோம். எப்பொழுதுமே வெப்பம் இருக்கும். அந்த மேலே அந்த இருக்கக்கூடிய இடங்களில், பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கக்கூடிய இடங்களில் குளிராகத்தான் இருக்கும். அதுபோல பூமத்திய ரேகைக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த ஆர்டிக், அண்டார்டிக் போன்ற பகுதிகளில் பனிக்கட்டிகளாகவே இருக்கும்.
சில ஆய்வுகள் பனிக்கட்டிகள் உருகி கடலில் அதிகமாகி வெள்ளங்கள் ஏற்படலாம் என்று விஞ்ஞானிகள் காலம் காலமாக அவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இருந்தாலும் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டும், அதனால் பேரழிவை உண்டாக்குகிறது என்று எல்லோரும் சொன்னாலும் கார்பன் உமிழ்வு அதுதான் முக்கிய காரணம் என்று சொன்னாலும் கேட்பதில்லை. எல்லோரும் அழிவை நோக்கித்தான் செல்கிறோம். அதுபோல பல இடங்கள் அழிந்து போய்விட்டன. பல தீவுகள் தண்ணீருக்குள்ளே போய்விட்டது. ஒரு நாள் நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். அது கணிப்பு தான். ஆனால் இருந்தாலும் நாம் விழிப்புணர்வுடன் எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த பதிவை நான் செய்கிறேன்.